நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட். கவிதைகள் சந்தோசு ஏழுமலை. கவிதைகள் வாசிப்பது சந்தோசு ஏழுமலை. துயிலெழுவாய், உன் தொந்தி சரிய உயிர் வளர்த்தவன் காக்கையாய் குருவியாய் நம்மை காத்திருப்பதாக சொன்னாய். தங்கையும் நீயும் தாழிட்டு தூங்கிய பின்னிரவில் சன்னலையும் கதவையும் இடையறாது அறைய கேட்டு திடுக்கிட்டு எழுந்தவள் யாரோ காரில் மறைவதென கொடுவாளோடு சாமமெல்லாம் தேடி அலைந்தாய். ஊருக்கு வந்தவன் சேதி கேட்டு சதையை படுக்கையில் கிடத்தி கண்கள் மட்டும் மூடிக்கொண்டேன். என் ஆவி நம் வாசலில் காவல் இருக்கிறது. காக்கையும் குருவியும் வெட்டி முறித்த களைப்பில் இரவெல்லாம் அயர்ந்து தருக்களில் தூங்கிக் கொண்டிருக்கட்டும். நாம் இருவரும் காவலிருப்போம். நீ கொடுவாளோடும் நான் காக்கை குருவி தூங்கும் கவலையோடும். படையல் குடிச்சு குடிச்சு குடல் வந்து பீடி புடிச்சு புடிச்சு நுரையீரல் சுருங்கி சாவ போறடா பாவி என்று சதா பாடிக்கொண்டவள் படையலுக்கு உங்க அப்பனுக்கு ஒரு கட்டு கணேசு பீடியும் ஒரு குவார்டரு பாட்டிலும் வாங்கின்னு வாடா என முந்தானை அவிழ்த்து பணம் தந்து அனுப்புகிறாள். படைத்தாகி அப்பாவின் வேட்கை அம்மாவின் குடலில் நீந்துகிறது. கணுக்காலிகள். கணுக்காலிகளாய் ஊர்கிறாய், நான் கூசி போகிறேன். உன் நினைவு கால்கள் என்னை அலைக்கழிக்கிறது. உடனே உன்னை உதிர்த்துவிட நான் தவிக்கிறேன். விழுந்ததும் பிழைக்க வேண்டி ஓர் மழைக்காலத்தையும் புல் தோட்டத்தையும் நான் தேடி அலைகிறேன். ஆனால் என் தோள்கள் ஒரு கணமும் உன்னை உதிர்ப்பதாகவே இல்லை. சுருக்கு கயிறின் கொலை. எல்லோரிடமும் சிரித்து பேசின யாமத்தில் யாருக்கும் தெரியாமல் கதவுகள் தாழிட்டு கழுத்தை உத்திரத்தில் ஏற்றினாள். தயங்கி தயங்கி அறைக்கு நகர்ந்தவனின் கண்கள் தூக்கு கயிறிலே நிலைக்குத்தி நிற்க அனிச்சையாய் கேட்டான், நீதான் அவள் கழுத்தை இறுக்கினாயா? இல்லை, முதலில் சுருக்கி என்னை கொன்ற பின்பே அது நிறைவேறியிருக்க வேண்டும். நன்றி.